Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கப் பொட்டுக்கடலை வைத்து ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டாக வாயில் வச்சதும் கரையிற மாதிரி ஒரு சூப்பரான sweet recipe தான் பார்க்க போகிறோம். நம்ம இது கூடவே Boost லாம் சேர்த்து செய்கிறதுனால குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. வீட்டில் எல்லாருமே கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போது அது செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலைன்றதுனால நல்லா நைஸாக அரைப்பட்டு வராது. அதனால் நம்ம ஒரு ஜல்லடை வச்சுட்டு நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இதில் எவ்வளோ நூக்கு வந்திருக்கு பாருங்கள். அதனால தான் நான் ஜலிச்சு எடுத்துக்க சொன்னேன். இப்போ பாருங்கள், மாவு நல்லா நைஸாக இருக்குது பாருங்கள். இப்போ ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேன். நம்ம இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம மாவை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா லைட்டாக ஈரப்பதமாக இருக்கும். இந்த மாதிரி வறுத்து செய்ய சொல்ல டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். லைட்டாக இந்த மாதிரி மாவு நல்லா ஹீட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அப்படியே நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நம்ம பொட்டுக்கடலை எடுத்தால் அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு மாவு வந்தது. இப்போ ஒரு 1/4 கப் அளவுக்கு Boost சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கூட ஒரு கப் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம மாவு எடுத்த அதே கப்பால் ஒரு அரை கப் அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. வாசனை இல்லாத எண்ணெய் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு விக்ஸ் வச்சுட்டு நல்லா கலந்து விடுங்க, கட்டிகள் எதுவும் இல்லாமல். இப்போ மீதமுள்ள எண்ணெயும் சேர்த்துட்டு நம்ம 2 டைமாக சேர்த்துக்கிறோம் அந்த அரை கப் எண்ணெயை. சேர்த்துட்டு கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்து விட்டுக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரணும். பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி பதம் வரணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அது கொதிக்கட்டும். இப்போ ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக நெய் சேர்த்து நம்ம தட்டு ஃபுல்லாக நம்ம தடவி எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம அந்த நேரத்தில் தட்டில் நெய் ஊற்றி ரெடி பண்ண முடியாது. அதனால் முன்னாடியே இந்த மாதிரி சேர்த்து நம்ம ரெடி பண்ணி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், சர்க்கரையும் நல்லா பாகு நல்லா கொதித்து வந்திருக்கு. இப்போ நம்ம பாகு செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு கம்பி பதம் வந்து அது கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா சிம்மில் வச்சுட்டு நம்ம மாவை அப்படியே சேர்த்துக்கலாம். ஒரு கையால் மாவு சேர்த்துக்க, ஒரு கையால் கரண்டி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் கட்டிகள் இல்லை எதுவும் இல்லாமல் நல்லா மாவு நல்லா நைஸாக கலந்து வரும். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ நம்ம மாவு எடுத்து அதே கப்பால் அரை கப் அளவுக்கு நம்ம நெய் எடுத்துக்கலாம். நல்லா காய்ச்சின நெய்யாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். அந்த மாவோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்குங்க.
நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ கூட கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இந்த அரை கப் நெய்யை பார்த்திங்கன்னா ஒரு 4 டைம் போல் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கேன். அடுப்பு பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மைசூர் பாக் பார்த்திங்கன்னா நல்லா ஹார்டாகிடும். அதனால் லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு வேக வைங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. நல்லா கலந்து வரணும் அந்த மாவு கூட, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து வந்துடுச்சு பாருங்கள். இப்போ திரும்பவும் கொஞ்சமாக நெய் இருக்குது, அதையுமே சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். ரெசிபி பார்த்திங்கன்னா டக்குன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா ஒரு ரிப்பன் மாதிரி மடியணும் நம்ம எடுத்து விட சொல்ல, அந்த அளவுக்கு நல்லா திக்காயிட்டு வரணும். பாருங்கள், சுற்றி நுரைச்சிக்கணும், நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க, கை விடாமல் கலந்து விடுங்க, ரெண்டு கையாலையும் மாற்றி மாற்றி. பாருங்கள், இப்போ ரிப்பன் மாதிரி மடியுது பாருங்கள். இது வந்து கரெக்டான பக்குவம். இப்போ நம்ம நெய் தடவி வச்ச பிளேட்டில் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட கேக் இருந்தால் கூட சேர்த்துக்குங்க. இப்போ அப்படியே சேர்த்துட்டு ஒரு மணி நேரம் விட்டிங்கனாலுமே அது நல்லா ஆறி வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு மணி நேரம் போல் நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கத்தி வச்சுட்டு நம்ம தேவையான சைஸில் நம்ம பீஸ் போட்டுக்கலாம். ரெண்டு சைடும் அந்த மாதிரி பீஸ் போட்டுக்குங்க. இப்போ அப்படியே நம்ம பார்த்திங்கன்னா இப்போ அப்படியே நான் எடுக்கலை, திரும்ப ஒரு பிளேட்டில் மாற்றிக்க போகிறேன். இப்போ அப்படியே ஒரு பிளேட்டில் நம்ம கவுத்து போட்டோன்னா சூப்பராக எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம எடுத்து கையில் பிடிக்க சொல்லி நல்லா அப்படியே உடஞ்சி வரும். பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இப்போ அப்படியே நம்ம கையில் எடுத்து உடச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கையில் எடுக்க சொல்லியே உடஞ்சி வருது பாருங்கள். பார்க்குறதுக்கு ஒரு சாக்லேட் பீஸ் மாதிரியே இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக பொட்டுக்கடலை இருந்தால் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. Thanks for வாட்சிங்.